ஆமாம், இந்த நாம் தமிழர் கட்சி எது எதுக்கு உங்களுக்காக குரல் கொடுக்குதுன்னு நீங்கள் சிந்திச்சு பாருங்கள். அதனால் நீங்கள் வாய்ப்பளிங்க. நாங்கள் வந்துட்டு சேரோன்னு சொல்ல வரும்போதே உங்களுக்காக எல்லா போராட்ட காலத்துலையும் நாம் தமிழருக்கு எல்லாத்து மேலேயுமே வழக்கு இருக்குது.
CANPR என்ஆர்சியில் தமிழ்நாட்டிலே தேசிய பாதுகாப்பு சட்டமான ஒரே தலைவர் அண்ணன் சீமான் தான். என் மேலே 27 வழக்கு, அவர் மேலே 24 வழக்கு. அந்த கூட்டங்களை போட்டு தமிழ்நாடு முழுக்க 32 கூட்டங்களில் கலந்துக்கிட்டோம். அதே போல் இஸ்லாமியருக்கு எதிரான எல்லா ஆபத்தான சட்டங்களையும் எதிர்க்கிற ஒரே ஒரு கட்சி நாம் தமிழர் கட்சி தான். இதே என்ஐஏக்கு வந்தபோது பாராளுமன்றத்தில் இவங்க வெளிநடப்பு செஞ்சாங்க. வெளிநடப்புங்கிறது ஒரு மறைமுகமான ஆதரவு தான். இங்கே என்ஐஏவுக்கு அலுவலகம் போட்டு கொடுத்து எங்கள் வீட்டில் என் வீட்டில் என்ன நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒன்றுமே இல்லாமல் என்ஐஏவை முடக்கிறது, என்ஐஏ வந்து நேரடியாக பாதிக்கிறது யாரும் இஸ்லாமியர்களையும் நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். அப்போ அதுலேருந்து நம்ம பாதுகாத்துக்கணும். நமக்கு ஒரு மிகப்பெரிய பாதுகாப்பு தேவைப்படுது. நீங்கள் செஞ்சு மசால் மாவட்ட செயலர் பதவி தூக்குறான். இதே ஒரு கவுண்டரையோ ஒரு நாடாரையோ ஒரு வன்னியரையோ கோணரையோ தூக்க முடியாது. இஸ்லாமியர்னால மாவட்ட செயலர் பதவி தூக்குறாங்க, ஆவடி நாசரை அமைச்சர் பதவி தூக்குறாங்க.
மந்திரி
செந்தில் பாலாஜியை தூக்கிட்டு அதே கவுண்டருக்கு முத்துசாமி கொடுக்குறாங்க. ஆனால் ஆவடி நாசரை தூக்கிட்டு அதுக்கு பால் கடை இவருக்கு கொடுக்குறாங்க, மனோ தங்கராஜுக்கு. அப்போ ஏன்னா இஸ்லாமியர் கேட்க நாதி இல்லை. அப்போ நமக்கான ஒரு மிகப்பெரிய பாதுகாப்பு வந்து நாம் தமிழர் கட்சி தான்.
பாளையங்கோட்டை வகாபு மாவட்ட செயலர் போட்டிருக்காரு. மாவட்ட
உண்மையிலே பழனி பாபா இருந்திருந்தா எங்க கூட வந்திருப்பாரு. இல்ல பழனி பாபா இருந்தா நாங்க அவரோட இருந்திருப்போம், அவ்வளவுதான். அதான் பழனி பாபா அன்னைக்கு பேசணும், நாங்க இன்னைக்கு பேசுறோம். அதனால நீங்க உங்களை போன்ற இளையவர்கள், படித்தவர்கள், உண்மையிலே கள்ளச்சாராயங்கிறது ஹராமு, டாஸ்மாகும் ஹராம் தானே. அந்த ஹராமை வந்து நடத்தக்கூடிய இவங்களை எப்படி நம்ம ஆதரிச்சு வைக்க முடியும்? இப்ப நீங்க படிச்சவங்களை எங்களை வழி நடத்தணும். நாங்க வந்தா முழுமையா டாஸ்மாக் ஒழிப்போம். அது ஒரு இந்த சட்டமன்றத்தில் வென்று நாங்க வந்து பெரிய ஆட்சியை பிடிச்ச போறது இல்லை. ஆனா ஒரு பயத்தை கொடுக்கணும். தப்பு செய்யறவனுக்கு ஒரு பயத்தை கொடுக்கணும்.
கேள்வி கேட்கறதுக்காவது ஒரு தைரியமானவங்களை அனுப்புனீங்க. இஸ்லாமியர்களை சிறுபான்மையினர்னு சொல்லக்கூடாதுன்னு சொன்ன ஒரே தலைவர் அது நம்முடைய அண்ணன் சீமான் மட்டும்தான்.
கள்ளக்குறிச்சியில ரெண்டு இஸ்லாமியர் இறந்து போயிருக்காங்க இதே இந்த சாராய பிரச்சனையில. நீங்க வந்து வெறும் எல்லா மக்களையும் குடிக்க வச்சுட்டாங்க, பெண்களையும் குடிக்க வச்சுட்டாங்க. அதுல இருந்து உங்களை போன்றவர்கள் வழிநடத்தக்கூடியவங்க மார்க்கவாதிகள் வந்து
ஐநாவுக்கு போய் நம்ம பேசணும். அதை சொல்லு. ஐநாவில் போய் சிஏக்கு எதிராக இந்தியாவிலன்னு ஒரு கட்சி தான் தன்னோட பிரதிநிதி அமைச்சு ஐநாவில் போய் பேச வச்சு மனித உரிமை ஆணையத்தில் நான் போனேன், வேற யாரும் போகலை. இங்கே உள்ள 20 கோடி இஸ்லாமியர்ல ஒரே ஒரு தமிழன் தான், ஒரே ஒரு அரசியல் கட்சி தான் தனக்கான பிரதிநிதியை ஐநா மன்றத்தில் மனித உரிமை ஆணையத்தில் போய் அமைச்சு இந்த கொடூர சட்டத்துக்கு எதிராக போய் பேசிட்டு வான்னு அமைச்சது அந்த சீமான் நாம் தமிழர் கட்சி.
அதே போல மிக குறைவான எண்ணிக்கையில் இருக்கக்கூடிய அருந்ததி சமூக மக்களுக்கு 3.5 இடஒதுக்கீடு.
போனது நான் தான்.
ஆனா தமிழ்நாடு முழுக்க லட்சக்கணக்கில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய சமூகத்துக்கு 3 விழுக்காடு. இதை கேள்வி கேட்கிற ஒரே தலைவர் அண்ணன் சீமான் தான். அப்ப எண்ணி கொடு, நீ வந்து இஸ்லாமியர்கள் எண்ணு, சாதிவாரி கணக்கெடுப்பு குடிவாரி கணக்கெடுப்பு எடுத்து எண்ணி அவனுக்கு 5 கொடுக்கல 10 கொடுன்னு நம்ம சொல்றோம். அதை பேசுறதுக்கு ஆள் கிடையாது. அதனால நீங்க வந்து எங்களுக்கு ஆதரவா நிக்கணும்.
இன்னும் 4 நாள் இருக்குங்க,
தங்கச்சி வந்து
மார்க்கம் என்ன சொல்லுதுன்னா நம்மளுடைய விதிகளையே ஆராய்ந்து பார்க்க சொல்லியிருக்கு. ஆனா ஒரு முறை நீங்க வாக்கு செலுத்தும் போது யாருக்கு செலுத்துறோம் அப்படிங்கறத சிந்திச்சு நீங்க வாக்கு செலுத்தணும். சரியானவங்களுக்கு வாக்கு செலுத்தணும். நீங்க வந்து தவறா வழி நடத்தக்கூடாது. குறிப்பா மத்தவங்க யாரையும் நீங்க சரியானவங்களுக்கு வாக்கு செலுத்துங்கன்னு சிந்திச்சு வாக்கு செலுத்துங்கன்னு அந்த அறிவுரையாவது குறைந்தபட்சம் கொடுக்கணும் அப்படிங்கறத நாம் தமிழர் கட்சி சார்பா ஒரு கேட்டுக்கிறேன்.
இன்னும் 4 நாள் இருக்கு.
இன்ஷா அல்லாஹ்.
ஐயா சலாம் அலைக்கும்.
இந்தியா முழுக்க கேரளா
கோவை வெடிகுண்டு வழக்குல பாத்தீங்கன்னா அந்த நேரம் அங்க இருந்த நம்ம வந்து குற்றமே செய்யாத நம்ம இஸ்லாமிய சொந்தங்கள் சிறையில் இருக்காங்க. இன்னைக்கு அவங்க முழுமையா விடுவிக்கப்படணும்னு சொன்னது அண்ணன் சீமான் தான். இன்னைக்கு தொடர்ச்சியா நாங்க அதுக்கு குரல் கொடுத்துட்டு வரோம். ஒரு இதெல்லாம் வந்து மனசுல வச்சுட்டு சிந்திச்சு நீங்க உங்க பொண்ணு நிக்கிறாங்க, ஒரு வாய்ப்பு கொடுங்க.
கொடுக்கறதோட இல்லாம அதிகாரத்துக்கு கொண்டு வந்துட்டீங்கன்னா நாங்க அதை செஞ்சு ஐயா, இந்தியா முழுக்க கேரளா ஸ்டோரி போச்சு, உங்களுக்கே தெரியும்.
நான்
தமிழ்நாட்டுல மட்டும்தான் அது எல்லா திரையரங்குகள்லயும் தடை பண்ணாங்க.
அவங்க ப்ரொடியூசரும் அதுக்கு திட்டினாங்க.
அதற்கு காரணம் செந்தமிழ் சீமான் அவர்கள் மட்டும்தான். The one man மட்டும்தான் இந்த இடத்துல இந்த மாதிரி பண்றாங்கன்ற அந்த அந்த வார்த்தையை சொன்னது அந்த ப்ரொடியூசர் சொல்லியிருக்காரு.
பாபர் மசூதிக்கு எதிரான தீர்ப்பு வரும் பொழுது RSS உடைய இயக்க தலைவர் வந்து கொடுத்த அறிக்கையும் தமிழ்நாடு முதலமைச்சர் கொடுத்த அறிக்கையும் நீங்க படிச்சு பாருங்க, ரெண்டும் ஒரே அறிக்கை.
மோகன் பகவத் ஒரே அறிக்கை.
இதை வந்து முழு மனதோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும் இந்தியா முழுக்க அப்படின்னு அவர் சொல்றாரு. அதே போல இதை முழு மனதோடு ஏற்றுக்கொள்ள சொல்லி ஸ்டாலின் சொன்னாரு. பாபர் அங்க வந்து ராமர் கோயில் கெட்டுறதுக்கு வந்து கெட்டுறது பிஜேபி, வாழ்த்து சொல்றது காங்கிரஸ். இங்கிருந்து செங்கல் எடுத்து கொடுத்து பணம் எடுத்து கொடுத்தது உங்க அமைச்சர். அவர் என்ன கோட்பாடு இருக்கு, என்ன கொள்கை இருக்கு RSS இவங்களுக்கும்?
அது அண்ணன் மட்டும்தான். அது வந்து தீர்ப்பு தான் ஒழிய நீதி இல்லை அப்படின்னாரு.
நீதி கிடையாது அப்படின்னு
தீர்ப்பு தான், ஆனா நீதி இல்லை அப்படின்னாரு பாபர் மசூதி தீர்ப்பு வரக்குள்ள. வேற யாரும் பேசல. இருந்தாலும் ஒரு வாய்ப்பு
நம்ம வந்து வெறும் தமிழ்நாட்டுக்கு ஒட்டுமொத்தமான இந்திய இஸ்லாமியர்களுக்கு ஆதரவா பேசிட்டு இருக்கேன்னா இஸ்லாமியர்னு பார்க்கல, அவர்களும் மனிதர்கள் என்ற அடிப்படையில் பார்க்கணும். பூர்வக்குடி மக்கள் அப்படின்னு சொல்லி பேசுறோம். சிறுபான்மைங்கிற வார்த்தையை நம்ம ஏற்கல. ஏன்னா அவன் இந்த மண்ணின் மகன். இந்த மண்ணிலிருந்து ஏதோ ஒரு காரணங்களால சாதி கொடுமைகளால கோவிலுக்கு போகக்கூடாதுன்னு சொல்றான், படிக்கக்கூடாதுன்னு சொல்றான், திருவிழா நடக்கூடாதுன்னு சொல்றான். அதனால இஸ்லாமியரா மாறிட்டாங்க. யாரும் வானத்துல இருந்து குதிக்கல, யாரும் அரபு நாட்டுல இருந்து வரல. அதனால இந்த மண் எங்க சொந்தக்காரங்க அப்படிங்கிற உரிமையில நாங்க உங்ககிட்ட பேசுறோம். அது உங்களுக்கும் தெரியும். எங்க அரசியல்
துவா செய்யுங்க, நாம் தமிழர்
இல்ல.
வாக்குங்கிறத தாண்டி உயிரா
கட்சி வெற்றி பெற வேண்டும்.
இதுல அச்சி ராஜாங்கிற ஒரு RSS பிஜேபியை முதல்ல சட்டமன்றத்துக்கு அனுப்புறது நாம் தமிழர் கட்சியில திமுக.
நேசிக்கிறோங்க இஸ்லாமிய சொந்தங்களை.
பொன் ராதாகிருஷ்ணங்கிற ஒரு RSS BJP சார்ந்த பாராளுமன்றத்துக்கு அனுப்புறது நாம் தமிழர் கட்சி இல்ல திமுக.
திமுக
சிபி ராதாகிருஷ்ணன்
சிபி ராதாகிருஷ்ணன் அனுப்பிச்சது. அது நல்ல கண்ணை தோக்கடிச்சு. எவ்வளவு பெரிய அற்புதமான ஒரு அரசியல்வாதி.
இது கூட அண்ணா, அது கூட கடந்த காலம். இப்போ கருணாநிதி அவர்கள் இருக்கும்போது, ஜெயலலிதா இருக்கும்போது தமிழ்நாட்டில் RSS பேரணிக்கு அனுமதி இல்லை. இந்த திராவிட மாடல் அரசு நேரடியா பாசிச எதிர்க்கிறோம்னு சொல்ற அரசு RSS பேரணிக்கு 52 இடங்கள் அனுமதி. தமிழ்நாடு முழுக்க பள்ளிக்கூடங்கள்ல RSS முகாமுக்கு அனுமதி. மோடிக்கு கருப்பு கூட பிடிக்காதுன்னு சொல்லி வெள்ளை கொடையை பிடிச்சு நிக்காங்க. இவங்களா பாசிசத்தை எதுக்க போறாங்க?
நேரடியா பாஜகவை எதிர்க்கிறது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். ஆனா எங்களை வந்து நீங்க ஏறெடுத்து பாத்திரக்கூடாதுன்னு சொல்றதுக்காக
ஏன்னா எங்களை எதிர்த்ததுக்காக எங்க சின்னத்தை முடக்கி எங்களுக்கு எண்ணெயை ரெய்டு விட்டு ஒட்டுமொத்தமா கட்சியவே கலைக்கிற லெவலுக்கு கொண்டு போய் எல்லா அடக்குமுறையும் வந்து கூட நாங்கள் எதிர்த்து நிற்கிறோம். பிஜேபியை தமிழ்நாட்டில் விட்டுறக்கூடாது அப்படிங்கிற முழுமையா நிற்கிறோம். அதை உறுதியா நிற்போம். அதை நம்பிக்கையில நீங்க எங்களுக்கு வாக்கு செலுத்த உதவி செய்யணும்.
4 நாள் இருக்குயா சொல்லி உங்க கூட இருக்கவங்களாம் மனசை மாற்றி போடுங்க.
அவங்க வந்து உங்ககிட்ட சொல்லியிருப்பாங்க, வெறுமனே நம்ம காலங்காலமா ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்க கட்சி பெரிய கட்சின்னு சொல்லி மட்டும்தான் வாக்கு கேட்டிருப்பாங்க.
நியாயத்துக்கு துணை நில்லுங்க.
நீங்க எங்களுக்கு வாக்கு செலுத்தணுன்றதுக்காக நாங்க இத்தனை காரணங்களை உங்ககிட்ட எடுத்து சொல்லியிருக்கோம். கொஞ்சம் சிந்திச்சு பார்த்து ஒரு வாய்ப்பு தாங்க ஐயா, அடுத்த தலைமுறைக்கு ஒரு வாய்ப்பு தாங்க.
மார்க்கமும் அதுதானே சொல்லுது. அநீதிகளுக்காக சண்டை செய்யுங்கள், இல்லை வந்து பேசுங்கள், இல்லை குறைந்தபட்சம் சிந்திக்கவாது செய்யுங்கள். நாங்கள் அநீதிக்கு தான் சண்டை செய்யறோம், எங்க கூட உதவியை நில்லுங்க, அவ்வளவுதான்.
இந்த சமூகத்துக்கு ஏற்ற அரசியலை நபிகள் சொன்னதை அதே பின்பற்றுவோம் இன்ஷா அல்லாஹ்.
பெண்களுக்கு இஸ்லாமியர்களுக்கு எத்தனை பேர் தெரியுமா நாடாளுமன்றத்துல?
ஆமா, அதான் தமிழ்நாட்டிலேயே பெண்களுக்கு வந்து இஸ்லாமியர் பெண்ணுக்கும் ஆணுக்கும் நாடாளுமன்ற வாய்ப்பு கொடுத்தது நாம் தமிழ் கட்சி தான்.
அதெல்லாம்
40 இடங்கள்ல ஒரு இடம் கூட திமுக 2019லயும் கொடுக்கல, 2024லயும் கொடுக்கல.
2010 5 சீட்டு
நம்ம நாம் தமிழ் 5 சீட் கொடுத்து இப்ப 24 2 சீட்டு இருக்கிற முடியுங்களா?
இருக்கிறதே புடுங்கிட்டாங்கன்ற எங்க கொடுக்கறதா? இருக்கிறதே புடுங்கிட்டாங்க.
இருக்கிற அமைச்சர்
அப்ப
நீங்களே பார்த்திருப்பீங்கல்ல 20 ஆண்டு.
போயிட்டாங்க.
இஸ்லாமியரோட வாக்கு வேணும், அவங்களோட வாழ்க்கை தேவையில்லை அப்படிங்கிற நிலைப்பாட்டுல தான் 40 இடத்துல ஒரு இடம் கூட இஸ்லாமியர்களுக்கு திமுக கொடுக்கல. இதை விட வேற என்ன வேணும்? இவ்வளவு அப்பட்டமாக வெளிப்படையா இஸ்லாமியர்களுக்கு எதிராக செயல்பட்ட பிறகும் திரும்ப திரும்ப நாம அவங்களுக்கு வாக்களிக்கிறதுங்கிறது ஒரு விதமான மனநோய்க்குள்ள அந்த சமூகம் ஆட்பட்டுருச்சு. அதாவது அரசியல் விடுதலை நமக்கு வேணும். அந்த மனச்சிறை இங்க பூட்டிட்டாங்க. சிறுபான்மை இல்ல, 8 கோடி தமிழ் தேசியத்தின் பெரும்பான்மை அப்படின்னு சொல்லக்கூடாதான். சைக்காலஜிக்கலா I had a feeling that I am very strength fellow. நான் சிறுபான்மைன்னு சொல்லக்குள்ள நான் ஒரு 70 லட்சத்துக்குள்ள அடக்கப்படுறேன். நான் பெரும்பான்மை அப்படிங்கிறதுல 12 கோடி தமிழ் தேசிய இனத்துக்குள்ள நான் அடக்கப்படுறேன். அப்படி சொல்லக்கூடிய ஒரு தலைவன் இந்த சமூகத்தின் உடன் பிறந்தான். இவன் பாபர் பெத்து போட்ட புள்ள இல்ல, அவுரங்கசீப் பெத்து போட்ட புள்ள இல்ல, அரபு நாட்டில் இருந்த புள்ள இல்ல, என் தமிழ் சமூகம், என் தொப்புள் கொடி உறவு, இவன் அநீதிக்கு எதிராக மதம் மாறி நிக்கிறான், அவனை ஒழிய என் சகோதரன் அப்படி ஒரு நிலைப்பாட்டை வச்சு ஒரு கட்சி இங்க வந்து நிக்குது அப்படின்னா நாம் யாரை ஆதரிக்கணும்? அதுக்கு தான் உங்களுக்கு இன்ஷால்லா எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. படிச்ச புள்ள, எம்டி, மருத்துவர், ஒரு பொறியாளர், இளம்புள்ள, அது நாங்க வந்து அநீதிக்கு எதிராக நிக்கிறோம். நாங்க அது மார்க்க கடமை, அவங்க அதை போராட்ட களமா நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால இதுக்கு ஒரு வாய்ப்பு போடுங்க. நாம் தமிழர் கட்சி இது 139 சட்டம், 159 சட்டமன்ற உறுப்பினர் இருக்காங்க. இனி ஒரு அடிமையை தேர்ந்தெடுக்க கொடுக்கணும். உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? ஆவடி நாசர் மந்திரி பதவி காலி, அவர் புள்ள டிப்டி சேர்மன் ஆசிம் ராஜா பதவி காலி, பாளையங்கோட்டை வகா மாவட்ட செயலாளர் பதவி காலி, செஞ்சி மஸ்தான் மாவட்ட செயலாளர் பதவி காலி, செஞ்சி மஸ்தான் மவன் பதவி காலி, செஞ்சி மஸ்தான் மருமகன் பதவி காலி. இத்தனை பேர் பதவிகளையும் பிடுங்கி விட்டு திரும்ப திரும்ப இஸ்லாமியர்கள் வாக்குகளை நாங்கள் வாங்க வரணும் அப்படின்னு திமுக வருதுன்னா காரணம் அடிமை நிலையில நம்ம விழுந்து கிடக்கிறது தான் ஒரு நிலை. அன்னைக்கு பழனி பாபா 30 வருஷத்துக்கு முன்னாடி உங்களுக்கு தெரியும், அவர் சொன்னாரு, எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் என்ன நெஞ்சில உதஞ்ச எதிரி, கருணாநிதியை முதுகுல குத்துன துரோகின்னு 30 வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தன் அந்த மண்ணுல கத்துனான். அந்த புள்ளில நம்ம அப்படி பார்த்தோம்னா திமுக செஞ்ச துரோகம் தெரியும். என்ன தெரியும்? இன்னைக்கு பிஜேபி நாடு முழுக்க கிளப்பரப்புனது என்ன காரணம்? 13 நாள்ல ஜெயலலிதா ஆட்சியை கவுத்துருச்சு. பிஜேபி ஆட்சியை தாங்கிட்ட உள்ள 18 எம்பியை கொடுத்து 6 மந்திரி பதவி வாங்கி 5 ஆண்டு காலம் பிஜேபி இந்த இந்தியா முழுக்க கிளப்பரப்ப ஆணி வேற செலுத்துறதுக்கு அதிகாரத்தை கொடுத்தது, சப்போர்ட்டை கொடுத்தது, அவங்க கூட போய் நின்றது திமுக தான். அது என்ன சொல்லி நின்றாரு? Right man in the wrong party.
wrong Party வாஜ்பாய்.
Vajpayee right மேனா, அவர் ராங்கான பார்ட்டியில இருக்கிறாராம் அப்படி சொல்லி எங்களை ஏமாத்தி வாக்கு வாங்கி இன்னமும் இந்த சமூகம் அதுக்கு பின்னாடி போகுதுன்னா அல்லாதான் அந்த சமூகத்தை காவந்துக்கணும். ஒரு முறை சிந்திங்க. இந்த புள்ள அபிநயா 2வது இடத்துல இருக்கிறாங்க வாக்குப்பெட்டியில. பாருங்க, திமுக துண்டறிக்கை பாருங்க, பின்னாடி ஒண்ணும் இருக்காது. திமுக துண்டறிக்கையில இப்படி படம் இருக்கும், எல்லாம் இருக்கும், பின்னாடி ஒண்ணும் இருக்காது. இதை படிச்சு பாருங்க. குரான் சொல்லுது இல்லையா, சிந்திப்பவர்களுக்கு மட்டும்தான் அந்த புத்தகம் சொந்தம். குரான்ங்கிற புத்தகம் யாருக்கு சொந்தம்? எவர் சிந்திக்கிறாரோ அவருக்கு தான் அந்த புத்தகம் சொந்தம். அது மாதிரி இதை படிச்சு பாருங்க, எவ்வளவு சிந்தனைக்குரிய செயல்பாட்டு வரைவுகளை நாங்கள் வச்சிருக்கிறோம். இன்ஷால்லா இந்த புள்ளை ஆதரிச்சு அபிநயா மருத்துவர் 2ஆம் இடத்துல ஒளிவாங்கி சின்னத்துல மைக் சின்னத்துல ஒரு முறை வாக்களிங்க. நான் திமுக அடிமையா தான் இருந்தேன், ஒரு காலத்துல மாறி நிக்கிறேன். மாறி வாங்க வர்றேன்.
நம்ம சொன்னது எல்லாமே அது அவங்களுக்கு தெரியாமலா இருக்கும், படிச்சவங்களுக்கு எல்லாம் தெரியும்.
எல்லாமே தெரியும்.
நல்லதே நடக்கும்.